அனைவருக்கும் வணக்கம். திமுக மக்களின் சேவைக்காக அரசியல் செய்கிறதா, இல்லை முதலாளியின் தேவைக்காக அரசியல் செய்கிறதா? மக்களுக்கான அரசியல் என்றால் திமுக மக்களிடம் உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குது மனு கொடுங்க, உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குது மனு கொடுங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க. ஃபுல்லாக உள்ள மலைகளை வெட்டி வெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்களே, இது ஏன் ஒரு தமிழர் கூட கேட்கணும்னு தோணலை? ஏனென்றால் எங்கள் சாதி ரீதியாக மலைகள் இல்லை. ஏனென்றால் வன்னியர் மலை, இது வந்து உடையார் மலை, இது வந்து செட்டியார் மலை, இது கோனார் மலை அப்படின்று இல்லை. அப்படி இருந்திருந்தா இது நம்ம மலையா, உடைக்கிறாயா, அவனை விடக்கூடாதான்னு சொல்லியிருப்பாங்க. மலையை உடைக்கிறார்கள், நாட்டை சுரண்டுகிறார்கள், நாட்டு வளங்கள் கொள்ளை போகிறது. அதனால்தான் சீமானின் தம்பி தங்கைகள் நாங்கள் திராவிட அரசியலை எதிர்க்கிறோம். அண்ணன் சீமானின் கருத்தியலோடு மோத தயாராக இருக்கிறீர்களா திராவிட திருவாளர் அவர்களே?